வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சி மார்க்கெட்டில் நேற்று இரவு பத்து பதினைந்து மணியளவில் அலங்கார பொருட்கள் கடை அருகே தீ விபத்து ஏற்பட்டது. இரு தீயணைப்பு வாகனங்களில் வந்த வீரர்கள் தீயை அணைத்தனர். எனினும் தீ பரவியதில் அருகில் உள்ள துணி கடைகள், பெயிண்ட் கடைகள் உட்பட பல கடைகள் எரிந்தன. தொடர்ந்து அருவங்காடு வெடிமருந்து தொழிற்சாலை மற்றும் ராணுவ பயிற்சி கல்லூரி தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டன. ஐந்து மணி நேர போராட்டத்திற்கு பின் அதிகாலை மூன்று மணிக்கு தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. தீ விபத்து சம்பவத்தால் மவுண்ட் ரோட்டில் வாகனங்கள் செல்ல தடை விதித்து பொருட்களை அகற்றும் பணி தீவிரமாக நடக்கிறது. பணிகள் நிறைவு பெறும் வரை அனைத்து மார்க்கெட் கடைகளும் அடைக்கப்படும். கடைகளை விரைவில் இடித்து புதிதாக கட்ட நகராட்சி நிதி ஒதுக்கிய நிலையில் தீ விபத்து நடந்தது வியாபாரிகளை கவலையில் ஆழ்த்தியது. நகராட்சி கமிஷனர் இளம்பருதி கூறுகையில், இருபத்தி மூன்று கடைகள் எரிந்துள்ளன. எரிந்த பொருட்களின் மதிப்பு தெரியவில்லை. பணிகள் நிறைவு பெற்றதும் தெரியவரும் என்றார்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் அவ்வப்போது மழை தலை காட்டி வருகிறது. சமவெளி பகுதிகளைப் போல் கடுமையான வெப்பம் நிலவி வந்த நிலையில் கடந்த சில நாட்களாக மாலை நேரத்தில் தொடர் மழை பெய்து வருவதால் குளிர்ச்சியான காலநிலைக்கு மாறி வருகிறது. கூடலூர் பகுதியில் நேற்று மாலை இடி மின்னலுடன் மழை பெய்ய தொடங்கியது. தொடர்ந்து பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மாலை மூன்று முப்பது மணிக்கு மேல் இடி மின்னலுடன் பலத்த காற்று வீசி மழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரம் மழை தொடர்ந்து பெய்து வந்த நிலையில் இடி இடித்ததால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டனர். பெரும்பாலான இடங்களில் ஃப்ரிட்ஜ், டிவி உள்ளிட்ட எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுதடைந்தன. மழையால் ஒரு சில இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டது. எனினும் தேயிலை மற்றும் காஃபி விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். மதுரை எம் கே புரத்தில் உள்ள தனியார் பள்ளி மாணவிகளுக்கு சீருடை தைக்க ஏற்பாடு செய்தனர். அளவெடுக்கும் பணியில் ஆண் மற்றும் பெண் டெய்லர்கள் அழைத்து வரப்பட்டனர். பத்தாம் வகுப்பு மாணவி ஒருவர் மாணவிகளுக்கு அளவெடுக்க ஆண் டெய்லர் எதற்கு, தான் வேறொரு பள்ளிக்கு செல்லும் நிலையில் சீருடை தேவையில்லை என்றார். எனினும் ஆசிரியை ஒருவர் மாணவியை கட்டாயப்படுத்தி ஆண் டெய்லர் மூலம் அந்த மாணவிக்கு அளவெடுக்க வைத்தார். அளவெடுக்கும் போது மாணவியிடம் டெய்லர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாணவி மகளிர் போலீசில் புகார் கூறினார். விசாரணை நடத்திய போலீசார் டெய்லர் மற்றும் ஆசிரியை மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர்.
இந்நிலையில் பள்ளி நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி டிஒய்எஃப்ஐ மாணவ மாணவிகள் பள்ளியை முற்றுகையிட்டு கோஷம் எழுப்பினர். அவர்களில் பதினைந்துக்கும் மேற்பட்டோரை போலீசார் குண்டு கட்டாக தூக்கி கைது செய்தனர். மாணவிக்கு டெய்லர் பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் பெற்றோர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.